ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம விருஷ் கிச்சனில் நல்லா புசு புசுன்னு உப்பலா tasty யான வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட சோடா உப்பு போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக முட்டை சேர்த்து தான் பண்ண போகிறேன். சிலருக்கு சோடா உப்பு ஒத்துக்காது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி முட்டை சேர்த்து செய்யும்போது நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப tasty யாகவும் இருக்கும். நான் வாழைக்காவை காம்பையும் அடிப்பகுதியையும் நீக்கிட்டு ஒரு பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து தோலோடு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா சைடும் பீல் பண்ணிட்டேன். வாழைக்காயை நீள நீளமாக கத்தி வச்சோ இல்லை சிப்ஸ் கட்டுறலையோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு கட் பண்ணும்போது ஒரே ஈவனாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிப்ஸ் கட்டரில் நம்ம செய்யும்போது நல்லா தின்னான பீஸாக கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிரும். நான் சிப்ஸ் கட்டரில் எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நாலு முட்டை எடுத்துக்கிறேன். முட்டையை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி ஒரு ஹேண்ட் விஸ்கோ அல்லது எலக்ட்ரிக் எக் பீட்டரோ வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. முட்டையை எவ்வளோக்கு எவ்வளோ அடித்து எடுக்கிறீங்களோ உங்களுடைய பஜ்ஜி அந்த அளவுக்கு புஸ் புஸ்ஸுன்னு வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பஜ்ஜி நல்லா கலராக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் முட்டையை நல்லா அடித்து எடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற வாழைக்காயை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. நான் இதில் மஞ்சள் பொடியோ கலரிங்கோ எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நல்ல கலராக இருக்கணும்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சோடா உப்பு சேர்க்காமலே பாருங்கள் பஜ்ஜி எவ்வளோ அழகாக நல்லா உப்பி வந்துக்கிட்டு இருக்குன்னு. நல்லா புஸ் புஸ்ன்னு உப்பி வந்துருச்சு. இது ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள் பஜ்ஜி எவ்வளோ அழகாக புஸ் புஸ்ன்னு இருக்குதுன்னு. இதை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா உப்பி வந்திருக்குன்னு.
சோடா மாவு போடுறதை விட நல்லா புஸ் புஸ்ஸுன்னு இருக்குது. உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சோடா மாவுக்கு பதிலாக முட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள். முட்டை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. ரொம்ப tasty யாக இருக்கும். Thank you.